வணக்கம் நண்பர்களே, இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முதல் வரீங்கன்னா நம்ம சேனலில் பல்வேறு வரலாற்று ரீதியான வீடியோக்களை போட்டு வருகிறேன். பார்த்து மகிழுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணொளி பாம்பாட்டி சித்தருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றிய ஒரு தொகுப்பு. அவருடைய ஜீவசமாதிகள் பல்வேறு இடத்துல இருக்கின்றன. அதாவது மருதமலை, துவாரகை என பல்வேறு இடங்களில் இருக்கிறது என்றதை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவருடைய உண்மையான ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கல்ல, ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். இது திருக்கடையூரில் இருக்குது. இந்த கோவிலுக்கு பின்னாடி தான் pambatti siddhar தன்னுடைய கடைசி காலங்களில் குண்டலினியை பற்றி மக்களுக்கு போதித்த பிறகு ஜீவசமாதி அடைகிறார். நம்ம பாம்பாட்டி சித்தருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சட்டமுனிநாதர். இந்த நிகழ்வு எப்படி நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட pambatti siddhar தன்னுடைய இளமை காலங்களில் அனைத்து பாம்புகளை பற்றியும் அதனுடைய தன்மைகளை பற்றியும் அறிந்தவராக இருந்துள்ளார். அப்படிப்பட்ட pambatti siddhar ஒரு நாள் காட்டுக்குள்ளே போறாரு ஒரு பாம்பை பிடிப்பதற்காக. அப்போதுதான் அவருக்கு முன்னாடி காட்சியளிக்கிறார் நம்மளுடைய சட்டமுனிநாத முனிவர். pambatti சித்தருடைய தெய்வீக தன்மையும் அவருடைய திறமைகளையும் பார்த்து சட்டமுனிநாதர் அவர் அணிந்த அனைத்து விஷயங்களையும் pambatti சித்தருக்கு போதனையாக அறிவித்து pambatti siddhar என்பவரை உருவாக்கினார். இப்படி உருவாகிய pambatti siddhar தன் வாழ்நாளில் பல்வேறு இடங்களுக்கு சென்று அவருடைய அறிவுகளை பல்வேறு மக்களுக்கு போதனையாக அளித்துவிட்டு இந்த திருக்கடையூர் கோவிலுக்கு பின்னாடி தான் ஜீவசமாதி அடைந்தார். அந்த ஜீவசமாதியை நீங்களே உங்கள் கண்ணால் பாருங்க. அதனை பற்றிய ஒரு தொகுப்பையும் இந்த காணொலியில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்து மகிழுங்கள்.
ஆலயத்தை உருவாக்கி அதை தேவனிடம் ஒப்படைத்து விட்டு அங்கிருந்து துவாரகை செல்கிறார். துவாரகை சென்று துவாரகையில் ஒரு பாம்பு கடித்து போன இறந்த மன்னன், துவாரகை அரசன் பாம்பு கடித்து இறந்து விட்டான். விதிவசம் யாவரும் விடாது என்பது போல மன்னனையும் அந்த விதியானது வாட்டியது. அந்த உடம்பில் இருந்து சாமி சிறிது காலம் நல்லாட்சி செய்து துவாரகை அரசனாக இருந்தார். அதனால் அது ஒரு நிலை. அந்த உடம்பிலிருந்து பொருளாசை விளக்கம் என்ற தத்துவத்தை சொன்னார். நாடு நகர் வீடு மாடு நற் பொருளெல்லாம் நடுவன் வரும்பொழுது நாடி வருமோ, கூடு போன பின்பவற்றால் கொள்பயன் என்னோ, கூத்தன் பதம் குறித்து நின்று ஆடு பாம்பே என்று இறைவனே நித்தியம் என்ற நிலையை, மற்ற செல்வங்கள் யாவும் நம்மளுடைய சொத்து பத்துகள் செல்வங்கள் எல்லாமே நம் கூட வருவதல்ல என்ற நிலையை சொல்லி அந்த உடம்பை விட்டு வெளியாகி விருதாசலம் வந்து விருதாசலத்தில் ஒரு காசிவாசியினுடைய உடம்பிலிருந்து குண்டலினி சக்தி எழுப்பி ஆன்ம தரிசனம் இறைவனை காணும் பாதையை சொன்னார். ஈரெட்டு 16 காற்றை உள்ளெழுத்து 8 8 64 நிறுத்தி 4 8 32 வெளியாக்கி பூரகம் கும்பகம் ரேசகம் என வாசியோகம் நடத்தி மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசித்தி ஆக்கினின் வழியாக சகசிரம் சென்று இறைவனை காணும் பாதையை இந்த உடம்புக்குள்ளே இறைவன் இருக்கிறான்.
இறைவனை எப்படி காண்பது என்ற நிலையை, அது உணர்வது என்ற நிலையை சொன்னார். சங்கரன்கோவிலில் தன் மாணவன் சிவபிரபாகரமூர்த்தி என்ற மாணவனுக்கு உபதேசம் பண்ணி காட்சி கொடுத்தார். அதனால சங்கரன்கோவில் ஒரு நிலை. இறுதியாக சீர்காழி வந்து சட்டைநாதர் பெருமானுடைய அருளை பெற்று திருக்கடவூர் மயான யோகியாக எண்ணற்ற இடங்களில் இருந்த சாமி இங்கே தான் அவருடைய அத்தியாயம் முடிகின்ற இடம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் இறைவன் விட்ட பணியை செய்துவிட்டு மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் இறைவனோடு கலக்கிறார் சாமி. ஆதிசேஷனுடைய அவதாரம், ராகுகேதுடைய அம்சம், சனிக்கிழமையிலே தோன்றி சனிக்கிழமையிலே மறைந்தவர் சனியுடைய அம்சமாக இருக்கிறார் சாமி. அதனால ராகுகேதால் ஏற்படும் பிரச்சனைகள், கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள்லாம் ஐயாதான் அதிபதி. திருமண தோஷம், குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், கல்வி, ஞானம், உடல்நலத்திற்கு அதிபதியாக சாமி ஐயா அருள் பாலிக்கிறார்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் Puduvai update மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.